பாட்டி பாருங்கள், இந்த சோப்பு இயற்கையோடு கலந்த மூலிகை சோப்பு பாட்டி அழகாக பண்ணியிருக்கிறேன். இந்த சோப்பு நீங்களும் பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் எல்லார் வீட்லேயும் இந்த சோப்பு செய்யணுன்றது தான் பாட்டியோட ஆசை. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை தழை, குப்பைமேனி தழை போட்டு குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து இந்த சோப்பு தேய்க்கலாம். நீங்கள் அருமையாக அந்த சோப்பு யூஸ் ஆகும் எல்லாருக்கும். எல்லார் வீட்லேயும் சோப்பு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பாட்டியோட ஆசையை நீங்கள் எல்லாருமே சோப்பு செஞ்சு, சோப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே ஒரு கெமிக்கல் இருந்தால் போதும். நம்ம நம்ம நிலத்துல வந்து நிறைய மருத்துவ குணம் அடைஞ்ச மூலிகையெல்லாம் நிறைய முளைக்குது. அதில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மூலிகையை போட்டு நீங்கள் சோப்பு செஞ்சு வீட்டில் பயன்படுத்தலாம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போடலாம். நம்ம இந்த சோப்பு நம்மளுக்கு கிடைக்கலையே, இந்த சோப்பு நம்மளுக்கு கிடைக்கலையேன்னா ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த மூலிகையை பறித்து வந்து நம்ம சோப்பு செஞ்சு நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். ஓகேவா? இந்த வீடியோ பாட்டி முடிச்சுக்கிறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாட்டி வீடியோவை முழுசாக பாருங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாட்டிக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.